Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 2018 counselling வந்து இப்போ போயிட்டுருக்கு, ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, டிராஃப்ட்மேனு, அப்புறம் ஃபீல்டு சர்வேயர், விஏஓ இதுக்கான கவுன்சிலிங் தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. அண்ட் இன்னும் டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் வரலை, அது அதுக்கப்புறம் தான் இன்னும் அனௌன்ஸே பண்ணலை அவங்க. ஸோ இதில் நிறையா கமெண்ட் ஆக்சுவலாக வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் எப்போ வரும், எப்போ வரும், நான் எலிஜிபிளா அப்படின்னு கேட்டுகிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ஃபேஸ் கவுன்சிலிங்கே வந்து முடியலை, ஓகேங்களா? இந்த ஃபேஸ் கவுன்சிலிங் முடியறதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கன்ஃபார்மாக செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் ப்ராசஸ் வந்து நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு முடிக்கணும். அதுக்கப்புறம் தான் இதில் எதனா வேகன்சி இருந்ததுன்னா செகண்ட் ஃபேஸை பற்றி அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இப்போது குரூப் 4 கேண்டிடேட்ஸ் வந்து ரொம்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறது செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கை பற்றி. ஆனால் குரூப் 2A எப்போவோ நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த குரூப் 2Aவுக்கு இன்னும் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் பற்றின அப்டேட் எதுவுமே வரல. இது TNPSC தரப்பில் கேட்டதுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, செகண்ட் ஃபேஸ் அப்டேட் எங்களுக்கே எதுவுமே வரல அப்படின்னு தான் சொன்னாங்க. அண்ட் குரூப் 4க்கு நம்ம இப்போதைக்கு இந்த ஸ்டேஜில் செகண்ட் ஃபேஸை பற்றி நினைக்கிறதே தேவையில்லாத ஒரு விஷயம் தான் நினைக்கிறேன். அண்ட் ஒன் மோர் திங், இப்போ நினைக்கவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டேன்ல, எப்போ இதை பற்றி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது. TNPSC தரப்பில் அவங்க எப்போ சரி செகண்ட் ஃபேஸ் வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த டைமில் எனி டைம் எப்போ வேணாலும் அவங்க ரிலீஸ் பண்ணலாம். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் இதுதான் நடக்க போகுது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. குரூப் 2க்கு வந்து வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு முதல் தடவையாக 31 நாள்லேயோ 37 நாள்லேயோ வந்து ரிசல்ட் விட்டுருக்குறாங்க ப்ரிலிமினரி. இது வரைக்கும் இது நடந்ததே கிடையாது. இது ஆச்சரியம். எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, பிப்ரவரி மாதம் தானே, சரி பிப்ரவரி மாதம் வரைக்கும் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு நினச்சிருப்பாங்க. பட் இவ்வளோ சீக்கிரமாக வந்து விட்டுட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், செகண்ட் ஃபேஸ் குரூப் 4 பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸுக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடியட்டும், அது வரைக்கும் நிச்சயமாக கிடையாது. அண்ட் எப்படி கூப்பிடுவாங்க, என்ன கூப்பிடுவாங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நான் ஆஸ் யூஷுவல் சொல்லிட்டேன். இப்போ நான் நிறையா மார்க் எடுத்திருக்கேன். நான் ஒரு 15வது நாள் கவுன்சிலிங் அன்றைக்கி போகிறேன், எனக்கு வேலை கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸ் முடிஞ்ச உடனே செகண்ட் ஃபேஸுக்கு யாரை கன்சிடர் பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக நீங்கள் திங்க் பண்ணி பாருங்களேன். இந்த 15வது நாளில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் கவுன்சிலிங்கில் வந்தான்ல, அவன் ரிஜெக்ட் ஆனவனை அவனை ப்ரிஃபர் பண்ணுவாங்களா, இல்லை அவனை விட கம்மி மார்க் எடுத்தவனை மறுபடியும் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ண சொல்லி அவனை கூப்பிடுவானா? ஸோ இது ஒரு சின்ன லாஜிக் தான், இது நமக்கே வந்து தெரியணும். இது ஒரு ப்ரிஃபரன்ஸ். இன்னொரு சைடு என்ன வேணால் நடக்கலாம் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் இருக்குது. அது வந்து TNPSC தரப்பில் எடுக்கக்கூடிய முடிவு. இப்போ செகண்ட் ஃபேஸ் அப்டேட் வந்து ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணிட்டுலாம் கொடுக்க மாட்டாங்க. எனி டைம் எப்போ வேணாலும் வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணுங்கிறது உங்கள் தரப்பில் நான் சொல்லிக்கிறது. இப்போதைக்கு குரூப் 4 கேண்டிடேட் செகண்ட் ஃபேஸை பற்றி எந்த விதமான இதுவும் நினைக்க வேண்டாம். ஏன்னா குரூப் 2Aக்கு இன்னும் செகண்ட் ஃபேஸ் அப்டேட் வந்து வரல. சப்போஸ் செகண்ட் ஃபேஸே கண்டக்ட் பண்ணலை அப்படின்னா என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் எத்தனை வேகன்சிஸ்லாம் வந்து ரிமைனிங் இருக்கோ அதை அடுத்த வருஷத்துக்கு எக்ஸாம் வருது பார்த்தீங்களா, அதில் வந்து இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிடுவாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்கள் எதை பற்றி நினைக்க வேணாம். ஃபஸ்ட்டு ஃபேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடியட்டும், ஓகேங்களா? அவ்வளோதான். இது தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். So thank you so much.